ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 20 பல் பூண்டு வந்து எடுத்துக்கணுங்க. பூண்டு வந்து நல்லா இடித்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கணும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் வந்து நமக்கு தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ வந்து 1 கப் அளவுக்கு தயிர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா பீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தயிர் வந்து ஈவனாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், செம்ம டேஸ்டியான எண்ணெய் பிரிஞ்சு இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.